இப்போ நாம் பார்க்க போகிறது 9th maths first chapter பயிற்சி 1.4ல் 4th sum பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? ஏ பி சின்ட்டு நமக்கு 3 கணம் கொடுத்துட்டாங்க. இதுக்கு வந்து என்ன கேட்டிருக்காங்க? கணங்களின் வெட்டுக்கான சேர்ப்பு பண்பினை காண்க. இப்போ சேர்ப்பு பண்பு அப்படின்னா நமக்கு தெரியும். ஆல்ரெடி சேம் இதே பேஜ் நமக்கு மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா 2 பண்பு, அது சேர்ப்பு பண்பு. இந்த சேர்ப்பு பண்பில் 2 ஃபார்முலா கொடுத்துருக்காங்கல்ல, ஒன்று சேர்ப்புக்கானது, ஒன்று வெட்டுக்கானது. சரிங்களா? இப்போ நம்மளை 3 சம் வந்து சேர்ப்பு கேட்டிருந்தாங்க, 3 கணம் கொடுத்துட்டு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? 3 கணம் கொடுத்துட்டு வெட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? கண்டுபிடிக்கலாமா? கொஷினில் வந்து நமக்கு ரூட்டோ மைனஸோ எது கொடுத்துருந்தாலும் சரி, வெட்டு சேர்ப்பு இதுக்கான ஆர்டரில் மட்டும் நம்ம எடுத்து எழுதுனா போதும். சரிங்களா? பாருங்கள், இப்போ கொடுக்கப்பட்டவைன்னு சொல்லிட்டு கொஷினில் கொடுத்துருக்க ஏபிசின்னு 3 கணம் கொடுத்துருக்காங்களா? இந்த மூணுத்தையும் நீங்கள் எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ நிரூபிக்க வேண்டியவை சேர்ப்பு பண்பு நம்ம நிரூபிக்கணும். சேர்ப்பு பண்பில் வெட்டு. சரிங்களா? அதை நிரூபிக்க வேண்டியவை. வெட்டுக்கான ஃபார்முலா என்ன? ஏ வெட்டு பி வெட்டு சி ஈக்குவல் ஏ வெட்டு பி வெட்டு சி. சரிங்களா? இதை ஈக்குவல் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோங்க. மாற்றி எழுதினாலும் சரி, இதே போல் நீங்கள் எழுதிக்கிட்டால் எப்படி எழுதினாலுமே இதுக்கான ப்ரொசீஜர் மாறாது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம்? இதில் எல்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கலாமா? அதாவது இப்போது பி வெட்டு சியை கண்டுபிடிச்சிட்டு வர்ற மதிப்போடு நம்ம ஏ வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பி வெட்டு சி. பி வந்து என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில் நமக்கு? √3 கமா √5 கமா 6 கமா 13. வெட்டு சி என்ன கொடுத்துருக்காங்க? √2 கமா √3 கமா √5 கமா 9. இப்போ வெட்டுனா என்ன பண்ணுவோம்? ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிறது மட்டும் எடுத்து எழுதுவோம். சரிங்களா? இப்போ ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிறதுனா, பொதுவானா ஒரே மாதிரி இருக்கிறது. இங்கே √3 இருக்கா, இங்கேயும் √3 இருக்குது. இங்கே √5 இருக்கா, இங்கேயும் √5 இருக்குது. வேறு எதுவும் ஒரே மாதிரி இல்லை. இந்த மாதிரி வெட்டுன்னு வரும்போது இது நீங்கள் தனி பென்சில்லையும் வந்து வட்டம் போட்டு காட்டுறது, இல்லை கோடு போடுறது, உங்களுக்கு இந்த எந்த சிம்பிள் கரெக்டாக இருக்குமோ அந்த சிம்பிள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக நம்ம இந்த √3ஐயும் 5ஐயும் எடுத்திருக்கோம் அப்படின்னு தெரியும். அப்போ பி வெட்டு சி என்ன வரும் நமக்கு? √3 கமா √5. சரிங்களா? இது பி வெட்டு சி. இப்போ இதை ஏ கூட நம்ம எடுத்துக்கலாமா? அப்போது ஏ வெட்டு பி வெட்டு சி ஈக்குவல் ஃபஸ்ட்டு ஏ தான் இருக்குது. அப்போது ஏவோட கணம் என்ன? -11 கமா √2 கமா √5 கமா 7. இங்கே வெட்டு கொடுத்துருக்காங்களா? அப்போ வெட்டு. அடுத்து பி வெட்டு சி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? √3 கமா √5.
இப்போது இது ரெண்டுலேயும் பொதுவாக என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். சரிங்களா? இது ரெண்டுலேயும் பொதுவானா இங்கேயும் ரூட் அஞ்சு இருக்குது, இங்கேயும் ரூட் அஞ்சு இருக்குது, வேறு எதுவும் நமக்கு பொதுவாக கிடையாது. அப்போது இங்கே பாருங்க, என்ன வரும்? ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் வரும், ரூட் அஞ்சு. இதுதான் ஏ வெட்டு பி வெட்டு, ஏ வெட்டு இன்ட்டு பி வெட்டு சிக்கான மதிப்பு. சரிங்களா? அதே போல் ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிச்சிக்கலாமா? ஆர்ஹெச்எஸ் ரைட் ஹேண்ட் சைட் பார்த்திங்கன்னா சேம் ஏ வெட்டு பி இன்ட்டு வெட்டு சி கொடுத்துருக்காங்களா? முதல்ல ஏ வெட்டு பி கண்டுபிடிச்சிப்போம். ஏ வெட்டு பி ஈக்குவல் ஏ கணம் என்ன கொடுத்துருக்காங்க? -11 கமா ரூட் 2 கமா ரூட் 5 கமா 7. நமக்கு ரூட்லேயோ ப்ளஸ்லேயோ மைனஸ்லேயோ எதில் கொடுத்துருந்தாலும் சரி, சேர்ப்புனா சேர்த்து எழுதுங்க, வெட்டுனா ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிறத எடுத்து எழுதுங்க. இங்கே வெட்டு இருக்கா? வெட்டு அப்படியே கொடுத்துக்கலாம். பி என்ன கொடுத்துருக்காங்க? ரூட் 3 கமா ரூட் 5 கமா 6 கமா 13. இப்போது இது ரெண்டுலேயும் ஒரே மாதிரி இருக்கிறது. இங்கே ரூட் அஞ்சு இருக்கா? இங்கேயும் ரூட் அஞ்சு. அடுத்து வேறு என்ன பாருங்கள், ஒரே மாதிரி இருக்கான்னு. வேறு எந்த உறுப்புமே நமக்கு ஒரே மாதிரி இல்லை. அப்போ என்ன வரும்? ரூட் அஞ்சு மட்டும்தான் வரும். இது ஏ வெட்டு பிக்கான மதிப்பு. சரிங்களா? இந்த ஏ வெட்டு பிக்கான மதிப்பை வெட்டு சி கூட நம்ம எடுத்துக்கலாமா? அப்போ ஏ வெட்டு பி இன்ட்டு வெட்டு சி. ஏ வெட்டு பி என்ன மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம்? நம்ம ரூட் அஞ்சு கண்டுபிடிச்சிருக்கோம். அதை அப்ளை பண்ணிக்கலாம். வெட்டு சிக்கான மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? நம்ம கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க. ரூட் 2 கமா ரூட் 3 கமா ரூட் 5 கமா 9. இப்போது இது ரெண்டுலேயும் பொதுவாக என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கேயும் ரூட் அஞ்சு இருக்குது, இங்கேயும் ரூட் அஞ்சு இருக்குது. சரிங்களா? அப்போ என்ன வருதுங்க ஆன்சர்? ரூட் அஞ்சு. இப்போ நமக்கு பாருங்கள், எல்ஹெச்எஸ்ஸும் ஆர்ஹெச்எஸ்ஸும் ஒரே மாதிரி மதிப்பு தான் நமக்கு கிடச்சிருக்கு. அப்போ தஃபோ எல்ஹெச்எஸ் ஈக்குவல் ஆர்ஹெச்எஸ்ன்னு எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ எல்ஹெச்எஸ்ஸும் ஆர்ஹெச்எஸ்ஸும் சமமாக இருக்குது அப்படின்னா இங்கே என்ன வரும்? ஏ வெட்டு இன்ட்டு பி வெட்டு சி ஈக்குவல் ஏ வெட்டு பி இன்ட்டு வெட்டு சி. இதுதான் சரி பார்க்க சொல்லி நம்ம கேட்டிருக்காங்க. ஏன்னா சரிபார்க்கப்பட்டதுன்னு ஃபைனலாக எழுதிக்கோங்க. சரிபார்க்கப்பட்டதுனாலும் சரி, இல்லை நிரூபிக்கப்பட்டதுன்னு எடுத்து எழுதிக்கிட்டாலும் சரி. சரிங்களா? முடிஞ்சால் இந்த மாதிரி ஃபைனல் ஆன்சர் வந்து பிளாக்கில் கொடுத்து எழுதிக்கோங்க.